ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, நம்ம குட்டி பையன் அஜய்கிருஷ்ணா இன்றைக்கி first day school போக போகிறாங்க. ஸ்கூலில் என்னென்ன பண்ணுறான், என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணுறான்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அங்கே இருக்க குட்டீஸ் எல்லாம் அழுகுறாங்களா இல்லை எல்லாம் அமைதியாக போகிறாங்களான்னு பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி மார்னிங் தாங்க தம்பி ஸ்கூல் போக போகிறான். இன்றைக்கின்னு பார்த்து தான் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான். மற்ற நாள் கூட சீக்கிரமாக எழுந்திரிச்சிக்கிறான். இன்றைக்கின்னு தான் ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சான். 6 ஆயிடுச்சு டைமு. நானும் அவங்க அண்ணனும் மாற்றி மாற்றி எழுப்பிட்டு இருக்கோங்க. எழவே மாட்டான்னிட்டான். எவ்வளோ நேரம் அவனை எழுப்புனாங்கன்னு பாருங்களேன்.
ஸ்கூல் போகலையா?
Good morning.
எப்படி
எப்படி ஒரு வழியாக எழுப்பிட்டேங்க. 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 7 மணிக்குள்ளே எப்படின்னு தம்பி எழுப்பி ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ டைம் கரெக்டாக 9 மணி ஆகுதுங்க. ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையும் ஜலமாக சார் ரெடி ஆகிட்டாங்க. சரி ஃபஸ்ட் டே தானே இன்றைக்கி ஸ்கூலில், அதனால் நான் ஒயிட் கலரில் போகலாம், பிளாக் கலர் போகலான்னு நினச்சேங்க. இல்லை இல்லை இன்றைக்கி ஃபஸ்ட் டே அப்படின்ட்டு white colour shirt blue colour ஜீன்ஸில் போகலாம் அப்படின்ட்டு அவன் ரெடி பண்ணிட்டேங்க. அவன் ரெடியாக இருக்கிறான், விட்டா இறங்கி ஓடிடுவான் ஸ்டெப்ஸில். சரி டைம் ஆகிடுச்சு வா போகலான்ட்டு நாங்களும் ஸ்டெப்ஸில் இறங்கி கிளம்பிட்டோங்க. அங்கே போன உடனே ஸ்கூட்டியில் ஏறி ஸ்கூலுக்கு கிளம்புற வேலை தாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்க அப்பா வரத்துக்காக. அவன் பாருங்கள் கையில் ஒரு கவர் எடுத்துகிட்டு போகிறான். அதில் வாட்டர் பாட்டிலும் ஸ்நாக்ஸ் பாக்ஸும் இருந்துச்சு. அதை கொடுக்கவே மாட்டேன்ட்டான். நான் தான் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டான். அது சைஸ் சரியில்லைன்ட்டு கடையில் மாற்றலான்னு எடுத்துகிட்டு போகலான்னு போனாங்க. அதுக்கே தரமாட்டேன்னு சொல்லிட்டான். அவனே தான் எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டான். பாருங்கள் அந்த ஸ்கூட்டியில் போய் எடுத்துகிட்டு போயும் அவனே மாட்டி வச்சுக்கிட்டான். அந்த பாக்ஸ் எல்லாம் கொண்டுட்டு போய் கடையில் மாற்றிட்டு வேறு பாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோங்க. இதுதாங்க ஸ்கூலு, பாருங்கள் இப்படி தான் இருந்துச்சு. தம்பி வெளியே நின்று எட்டி பார்த்துட்டு இருந்தான். என்னடா இது கொண்டுட்டு வந்து நம்மளை மாட்டி விட்டுட்டாங்களோ அப்படின்னு பார்க்குறானா என்னவோ தெரியல. ஆனால் அழுகலை, அழுகுற மாதிரியே ஃபேஸு போனது. ஆனால் அழுகலை. அவங்க அப்பா கூட்டிகிட்டு போய் உள்ளே ஸ்கூல் போ, உள்ளே போய் உக்காரு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சாங்க. உக்காந்துட்டு அமைதியாக தான் உக்காந்துட்டு இருந்தான் பாருங்கள்.
கண்ணு கலங்குது. நானும் எழுதான் அஞ்சு.
அப்புறம் அந்த கிளாஸில் இருந்த மிஸ்ஸுக்கிட்ட கேட்டேன், என்ன மிஸ் யாருமே அழுகலையே, உங்கள் கிளாஸில் எல்லாருமே சைலண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு கேட்டேன். எங்கள் கிளாஸில் மேக்ஸிமம் யாரும் அழுகிறதில்ல, ஏ கிளாஸில் தான் எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே பசங்க பொண்ணுங்க யாருமே அழுகலை, ரொம்ப அழுகலை, எல்லாருமே சைலண்ட்டாக அமைதியாக தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. நம்ம சாருமே அமைதியாக தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு ஃபீலிங் இருக்குது, நம்மளை வந்து தனியாக கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்களே அப்படின்ட்டு ஒரு பயத்தில் தான் உட்காந்துட்டு இருக்கான். அப்புறம் அவங்க அண்ணனை போய் கிளாஸில், அவன் கிளாஸில் அங்கே தான் அவங்க அண்ணன் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவனை கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மிஸ் பேசிட்டு கூட்டிகிட்டு விட்டுட்டு வந்துடுறேங்க அப்படின்னு சொன்னேன். பேசிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அவன்கிட்ட காமிச்சிருங்க, பாருடா அவங்க தம்பி அஜய் இங்கே தான் படிக்கிறான் அப்படின்னு சொல்லி காமிச்சேன். அஜய்க்கு தெரியாமல் இவன் எட்டி பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு ஒரே சிரிப்பாக போச்சு, என்னை மட்டும் கொண்டு வந்து மாட்டிட்டு இப்போ நீயும் வந்துட்டடா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரே சிரிப்பாக போச்சு. அப்புறமேட்டு பார்த்தா குடு குடு குடுன்னு எப்படி பார்த்தானே தெரில, குடு குடு குடுன்னு ஓடி வந்து அவங்க அண்ணனை பார்த்துட்டான். அவங்க அண்ணனை வந்து, அவங்க அண்ணன் பேர் வந்து பிரணவ், ஆனால் அவன் பிபிஏன்னு தான் கூப்பிடுவான்.
பிபி அப்பா இங்கே வந்து உக்காரு என் கிளாஸில் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தான்.
அஜு வாடு வேற கிளாஸ்.
அது என் கிளாஸ் இல்லைடா, இது உன் கிளாஸ், என் கிளாஸ் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஒரு காமெடியாக போச்சுங்க.
அங்கே உட்கார, சிட் போ, போய் மிஸ் கூட சேரு போ.
அப்புறம் ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட இருந்து பலூன் பிடிங்கிட்டு வந்து ஊதிட்டு இருந்தாங்க.
ஒரு பலூன் இந்திரி. நீ யாரா பலூன் கொடுத்தாங்க? அவங்க பாரு, கண்ணெல்லாம் அப்படியே கலங்குது பையனுக்கு. யாரு பையன் நீ? அப்பா விட்டு பாருங்கண்ணா.
பிரணாவ் மிஸ் வேறு அங்கேருந்து எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க, என்னடா போன பையனை காணோமே அப்படின்ட்டு. சரி வா பிரணாவ், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவன் கிளாஸில் கூட்டிகிட்டு போய் அவனை விட்டுட்டு வந்துட்டேங்க. விட்டுட்டு வந்துட்டு எங்கள் கூடயே அஜயும் வந்துட்டாங்க.
ஐயோ
மறுபடியும் அவனும் கூட்டிகிட்டு போய் அவன் கிளாஸ்லேயே விட்டுட்டு வந்தாங்க. அந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா யாருமே அழுகலை. ஆனால் அதுக்கப்புறமா ஒரு பையன், குட்டி பையன் மட்டும் வந்திருந்தான். அவன் என்ன அழுகுறான்னு பார்த்தீங்களா, அவங்க பாட்டி வந்து அவனை சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த பையன்தான் அழுகுறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த பக்கம் திரும்பி பார்த்தா அவங்க அம்மாவும் அழுகுறாங்க. எனக்கு கொஞ்சம் சேட் ஆயிடுச்சு. நான் சிரிச்சிட்டே இருந்தேன்னா அவங்க அழுந்ததை பார்த்துட்டு எனக்கே ஒரு மாதிரியே ஆயிடுச்சுங்க. அந்த குட்டி பையனை சமாதானப்படுத்திட்டு அவங்க பாட்டி கிளம்பிட்டாங்க. அப்புறமேட்டு அவன் அஜய் அங்கே தாங்க அந்த அழுகிற குட்டி பையன் பக்கத்தில் தான் உக்காந்துட்டு இருந்தான். அவன் அழுகுறது எட்டி எட்டி எப்படி பார்க்குறான்னு நீங்களே பாருங்களேன். எங்கே அவன் அழுகிறத பார்த்து இவன் அழுந்துருவான்னு எனக்கு ஒரு பயம் ஆயிடுச்சுங்க. அவன் அழுகிறத பார்த்துட்டு இவன் அழுவான்னு பார்த்தா இவன் அழுகாம அவன் பெஞ்சில் தாளம் தட்டிட்டு நல்லா ஹாப்பியாக ஜாலியாக இருந்துட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு எழுந்திரிச்சு மறுபடியும் வெளியே வந்துட்டான். அவன் அசாமா நைஸாக பேசி சாப்பீஸ் ஒன்று கொடுத்துட்டு போர்டில் போய் எழுதுடா, எல்லாரும் பாரு டிராயிங் வரைகிறாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டுட்டாங்க. அவனும் கொஞ்ச நேரம் எழுதிட்டு திரு திருன்னு முழிச்சு, ஐயோ அம்மாவை காணோமே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தான். அப்புறமேட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோங்க. ஸ்நாக்ஸு, வாட்டர் can எதுவுமே தண்ணி எதுவும் எடுத்துகிட்டு போகலையா, அதனால் ஒரு 2 மணி நேரம் இருந்துட்டு நாங்கள் தம்பியை கூட்டிகிட்டு வந்துட்டோங்க. வர வழியில் ஒரு பொண்ணுக்கிட்ட பஞ்சாயத்தாக போச்சுங்க. அந்த பொண்ணு கையில் என்ன வச்சுட்டு இருந்தது எனக்கும் கொடுன்னு கேட்டிருப்பான் போல. அந்த பொண்ணு கொடுக்கலையாட்டுக்குது. ஆனால் மொத்தத்தில் அவங்க 2 பேர் கையிலையும் எதுவும் இல்லை. ஆனால் கொடுன்னு கேட்டிருக்கான். அந்த பொண்ணு திரு திருன்னு முழிச்சிக்குது. கடைசியில் கொடுக்கலன்னு தான் கண்ணில் அழுவுற மாதிரி ஆக்ஷன் காமிச்சாங்க.
அக்கா.
சரி இன்னைக்கு கிளாஸ் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. பாதி வழியில் போயிட்டு சரி வா மறுபடியும் நம்ம ஸ்கூல் போகலான்னு சொன்னதும் நான் கூட வரமாட்டேன்னு நினச்சா வா போகலாம் அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகலாங்க. சரி வாடா கண்ணா நாளைக்கு போகலாம் பார்க்கலாம், நாளைக்கு அழுகுறேன்னா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க.
மிஸ் சாத்தி.
நெக்ஸ்ட் டேங்க இதாங்க. அவன் எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறான் ஸ்கூல் போகிறதுக்கு. அவங்க அப்பா பேக் எடுத்து கொடுக்கறதுக்குள்ள அவனுக்கு ஒரு அவசரங்க. 2 பேக்கு லஞ்சு பேக்கு, அவங்க அண்ணன் லஞ்சு பேக்கையும் அவன் லஞ்சு பேக்கையும் சேர்த்து இழுத்துட்டு ஓடுறாங்க. அவ்வளோ ஆர்வமாக ஓடுறாங்க. இப்படி ஒரு பிள்ளைய பார்த்துருக்கீங்களா? டே நில்றா ஒரு 2 ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிற்கவே மாட்டேன்ட்டாங்க. பேக்கை எடுத்தவும் குடு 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 குடுன்னு கிளம்பிட்டே இருந்துட்டாங்க.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
மார்னிங் போயிட்டு மறுபடியும் மதியம் 12 மணிக்கு வரப்போ எடுத்த வீடியோ தாங்க இது. பாருங்க அவன் வரான். அவன் எப்படி வரான்னு மட்டும் பாருங்கள். காலையில் நான் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அமுச்சுட்டேன், ஆனால் அவன் எவ்வளோ அழுக்காக வரான்னு பாருங்களேன்.
போ போலாம் வீட்டுக்கு.
வந்த உடனே மிஸ் எல்லாம் என்னடா சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அவன் எதுவுமே பதிலே சொல்ல. அவன் இன்னும் நல்லா பேச ஆரம்பிக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்னும் பேசிகிட்டு இருக்கான்.
நட்ஸா? சரி, என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட? ம்.
அம்மம்மம்மா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்குள்ள ஷின்சான் வந்தா சார வெடிதான். ஏய், ஜக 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 ஜா ஜக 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 ஜா ஜக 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 ஜா.
கடைசியாக பார்த்தா ட்ரெஸ் எல்லாம் ஈரமாக இருந்துச்சுங்க. என்னடா ட்ரெஸ் எல்லாம் மேலேருந்து கீழே வரைக்கும் ஈரமாக இருக்கே அப்படின்னு கேட்டால் உச்சா போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவன் உச்சா பண்ணானா இல்லை தண்ணி குடிக்கிறப்ப மேலேருந்து கீழே வரைக்கும் ஊற்றிக்கிட்டானான்னு தெரிலங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிய போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்பல கழட்டு.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.